எப்ப பார்த்தாலும் நாம தான் காலையில எந்திரிக்க வேண்டியதா இருக்கு. எல்லாருக்கும் லீவு கிடைச்சாலும் நமக்கு லீவு கிடைக்க மாட்டேங்குதே. ஒரு நாளாவது காலையில ஒன்பது மணிக்கு எந்திரிச்சிருக்கோமா? மனுஷன் இவ்வளோ பெரிய வீடை கட்டி வச்சிருக்கிறாரு. நம்ம வேலையை குறைக்க நமக்காக ஒரு ரோபோ வாங்கி வச்சிருக்கிறாரா? ம் ம் வாங்கிட்டாலும் அப்படியே வாங்க சொன்னாலும் உன் கையில சமைக்கிற மாதிரி வருமா, உன் கையில சமைக்கிற ருசி மாதிரி வருமான்னு சொல்லி சொல்லியே மழுப்பிடுவாரு.
காலங்கத்தாலே சவுண்டை போட்டு நம்ம தூக்கத்துக்கு எடுக்கிறதாண்டி இருக்காங்க போலயே. ஆ, கொஞ்சம் மெதுவாக பண்ணுங்கம்மா. ஆமா சிட்டு, நம்ம அம்மா அப்பா பார்த்தா இப்படிதான் பண்றாங்க சிட்டு.
இவ்வளோ சவுண்ட்லையும் பாரு, இழுத்து போத்திக்கிட்டு இன்னும் தூங்கிட்டு கிடக்குது. நானும் டீயை போட்டேன், பாத்திரத்தை அலசினேன், இப்போ மதிய சாப்பாட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் எந்திரிச்சு வரலை. இதில் நம்ம வேலை பார்க்கும்போது லைட்டாக வலிக்கு விழுந்தா கூட நம்மளை எட்டி பார்க்க ஒரு நாதி இருக்காது போலயே. சாப்பாடு வேலையும் முடிஞ்சிருச்சு, இன்னும் எந்திரிக்கலை. சிட்டு பிட்டு இன்னுமா தூங்குறீங்க? இப்போ எந்திரிச்சு வரீங்களா இல்லையா?
இந்த தாத்தாடி அம்மாவோட குரல் இப்படி கேக்குது. இந்த எந்திரிச்சிட்டேமா. பிட்டு தான் இன்னும் தூங்குறான். அடி பாவி, கோர்த்து விடுறது ஒண்ணா நம்பர். அம்மா நான் எப்பயோ எந்திரிச்சிட்டேமா. சோடா பெட்டி இப்ப எதுக்கு என்ன மாட்டி விட்ட? அப்படிதான்டா குண்டா மாட்டி விடுவேன். என்னடா பண்ணுவ? உன்னைய என்ன பண்றேன் பாரு. அம்மா இவன் அடிக்கிறான். சோடா பெட்டி சிட்டு என்ன போய் சொல்ற?
எந்திரிச்சதும் உங்க வேலையை ஆரம்பிச்சிட்டீங்களா? இதுக்கு நான் உங்களை எழுப்பாமையே இருந்திருக்கலாம்.
அம்மா அப்ப நாங்க இன்னும் கொஞ்ச நேரம் தூங்கட்டுமா? ஆமாமா இன்னும் கொஞ்ச நேரம்.
இப்ப போய் ஃப்ரெஷ் அப் ஆகுறீங்களா இல்லையா?
வந்த போறேன், இந்த போயிடுறேன். நானும் போயிடுறேன். நான் தான் ஃபர்ஸ்ட் பாத்ரூம்குள்ள வந்தேன். நான் தான் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ் அப் ஆவேன். அதெல்லாம் முடியாது, ஃபர்ஸ்ட் வரதெல்லாம் எங்க கணக்கு இல்ல. நான் தான் ஃபர்ஸ்ட் போவேன். அதெல்லாம் இல்லையே. குண்டா ஒழுங்கா போயிரு, இல்லைன்னா அம்மாவை கூப்பிட்டுருவேன். ஏ சோடா பெட்டி நீ போ தேவனா, இல்லைன்னா நான் அம்மாவை கூப்பிட்டுருவேன்.
ஏ சிட்டு பிட்டோ, பாத்ரூம்லயும் சண்டையை போட்டுக்கிட்டு இருக்கீங்க. இப்ப வரீங்களா இல்ல உங்க அப்பாவை கூப்பிடவா?
டே அம்மா அப்பா கூப்பிட போறாங்களாண்டா, நீ போயிடுறா, நானே முதல்ல குளிச்சுக்கிறேன். சரி குளிச்சு தொலை. நல்ல வேலை குண்டனை எப்பயோ பத்திட்டோம். சரி நம்ம ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு டக்குன்னு போகலாம். சிட்டு ரொம்ப போர் அடிக்குதுல்ல, டிவி பார்க்கலாமா? அதான்டா நான் நினைச்சேன். சரிவா டிவி பார்க்கலாம். ஓகே சிங்சான் பார்க்கலாம். ஆ பினாக்கி பார்க்கலாம், அதான் நல்லா இருக்கும். போடு அந்த பக்கம். நான் தான் ஃபர்ஸ்ட் வந்தேன். முதல்ல சிங்சான் பார்க்கலாம், அப்புறம் பினாக்கி பார்க்கலாம். என்ன இப்பதான் பினாக்கி போடுவாங்க, இப்பதான் சிங்சான் போடுவாங்க. நம்ம எதை பார்க்கறது? சிங்சான் பார்க்க வேணாம், பினாக்கி பார்க்கலாம். நான் உன்னை பாத்ரூம்லாம் போக விட்டேன்ல. அதெல்லாம் முடியாது, முதல்ல சிங்சான் பார்க்கலாம். ம் முதல்ல பினாக்கி தான் பார்க்கணும்.
இதுக்கும் சண்டை தானா? உங்களை என்னதான் பண்றது? டிவியை வச்சு சண்டை பிடிக்கிறீங்க. உங்களுக்கு ஏன் தான் ஸ்கூல் லீவ் விட்டாங்களோன்னு இருக்கு. போய் வெளியே விளையாடுங்க ஃபர்ஸ்ட், டிவி ஆஃப் பண்ணிட்டு.
ஒரு வழியாக எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு. ம் இப்போ கொஞ்ச நேரம் ஃபோனையாவது பார்ப்போம்.
நானும் வரேன், நானும் வரேன், நானும் வரேன். அம்மா, எனக்கும் ஃபோன் காமிங்கம்மா.
உங்களை யார் இப்போ இங்கே கூப்பிட்டது? உங்களை ஒழுங்கா போய் விளையாடுறீங்களா இல்லையா? ஃபோன்லாம் ஒன்றும் கிடையாது இங்கே, யாரும் ஃபோன்லாம் பார்க்கல.
பாத்தியாடா பிட்டு, அம்மா நேரம் ஃபோன் பார்த்துட்டு நம்ம வந்தோடனே ஃபோனே பார்க்காத மாதிரி ஆக்டிங் போடுறாங்க. ஆமா சிட்டு, அம்மா இப்படிதான் எப்பவுமே பண்ணுவாங்க. போங்கம்மா, நீங்க என்னைக்குமே எங்களை கவனிக்கவே மாட்டேங்கிறீங்க. எப்ப பார்த்தாலும் ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. வாடா பிட்டு, நம்ம போலாம்.
என்னது, எப்போ பார்த்தாலும் ஃபோனை பார்த்துட்டு இருக்கனா? ஆமாம், நான் காலையில் எந்திரிச்சு கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு, காலை சாப்பாடு மதிய சாப்பாடு செஞ்சுட்டு, பாத்ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு, உங்கள் துணியெல்லாம் துவைச்சிட்டு, உங்கள் எல்லாருக்கும் நான் சாப்பாடையும் கொடுத்துட்டு, வீடை கூட்டி பெருக்கிட்டு, இதுக்கு இடையில நீங்கள் அப்பப்போ போடுற உங்கள் சண்டையை நான் நிறுத்திட்டு, இப்படி எல்லா வேலையும் நான் அரிச்சு கட்டிட்டு இப்போத்தான் வந்து உட்காந்து ஃபோனை கையில் எடுத்தேன். ஆனால் நான் வேலை பார்க்கும் போதெல்லாம் அம்மா என்ன பண்ணுறீங்க அம்மா என்ன பண்ணுறீங்கன்னு தேடி வர மாட்டேங்கிறீங்க. ஃபோனை கையில் எடுக்கும்போது மட்டும் எங்கே இருந்தாலும் சுற்றி வந்துடுறீங்களா, அது எப்படி?
அதாம்மா பிள்ளைங்க.